என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த பதிவினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளை அமாவாசை நாள், அதாவது ஆனி மாதத்தினுடைய அமாவாசை நாள். இந்த மாதத்தில் என் பிள்ளையே, நீ முன்னோர்களை நிச்சயமாக வழிபட வேண்டும். இந்த அமாவாசை திதியில் என் குழந்தை உன்னுடைய இல்லத்திற்கு வருகின்ற காகங்களுக்கு அம்மா சொல்கின்ற இந்த ஒரு உணவை நீ நிச்சயமாக கொடுத்து விட வேண்டும். அதை நீ கொடுத்து முடிக்கின்ற நேரம் ஒரு அதிசயம் ஒன்று உன் கண் முன்னே நடக்கும். என் பிள்ளையே, என்னாலும் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்தது எல்லாவற்றையும் சாதிப்பதற்காக முயற்சிகளை செய்து கொண்டு தெய்வத்தின் அன்பை எப்பொழுதும் நாடிக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு உன்னுடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதங்களும் அந்த அளவிற்கு அவசியம் அல்லவா? என் பிள்ளையே, பித்ருக்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஆசிகளை வழங்கிவிட்டார்கள் என்றால் நிச்சயமாக நீ நினைத்த விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து உன் முன்னே நடக்கத் தொடங்கும். என் பிள்ளைக்கு என்னவெல்லாம் தனக்கானதாக இருக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் இருக்கின்றதோ அந்த விஷயங்கள் எல்லாமே உனக்கானதாக மாறுவதற்கு இவர்களினுடைய ஆசிகளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு முறையும் நீ இந்த வாழ்க்கையை பற்றி நினைக்கின்ற பொழுதெல்லாம் உன் மனது என்னாலும் உன்னுடைய முன்னோர்களை பற்றி தான் சிந்திக்கின்றது. அவர்கள் நம் வாழ்க்கையை சரி செய்ய எல்லாவற்றையும் கொடுத்திருக்கலாமே, நாம் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோமே என்று நீ எண்ணி மனம் வேதனைப்பட்ட காலங்களும் உண்டு. இல்லை என்று ஒரு நாளும் உன்னால் சொல்லிவிட முடியாது. இருந்தாலும் அவர்கள் உன்னை ஆசீர்வதிக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையானது நிச்சயமாக நல்ல நிலைக்கு மாறும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை நீ அவர்களுக்கானவற்றையெல்லாம் அமாவாசை திதிகளில் செய்ய வேண்டும். சமீபத்தில் இறந்து போனவர்களுக்கு கூட நீ செய்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமே அவர்களை சென்று நிச்சயமாக சேர்ந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு தன்னை சுற்றி நடப்பது எல்லாமே தன் வாழ்க்கையில் தனக்கான நல்ல விஷயங்களை கொடுப்பதற்குத்தான் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. எல்லாம் தெய்வங்களின் ஆசியோடும் முன்னோர்களினுடைய ஆசியோடும் நல்லதாகத்தான் நடக்கின்றது என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைத்து விட்டது என்றால் போதுமே. என் பிள்ளை அதோடு இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த அத்தனை விஷயங்களையும் உன்னுடைய எதிர்காலத்தில் உன்னை வந்து சேர்வதை உன்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும்.
சில விஷயங்கள் வாழ்க்கைக்கு நல்லதை கொடுக்கும், சில விஷயங்கள் வாழ்க்கைக்கு கெடுதலை நடத்தும். ஆனால் எந்த விஷயமாக இருந்தாலும் நீ நினைத்தால் மட்டுமே, நீ அனுமதித்தால் மட்டும்தான் உன் மனதிற்கு வந்து சேர முடியும். கஷ்டம் வந்தாலும் நல்லது நடந்தாலும் நீ நினைத்தாலன்றி அது உன்னை வந்து ஒரு நாளும் சேராது. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை இது நாள் வரையிலும் தந்தது ஒவ்வொன்றுமே ஏதோ ஒரு வகையில் நீ செய்த புண்ணியத்தின் பலனாகவும் நீ செய்த பாவத்தின் பலனாகவும் வந்து சேர்ந்தது. நல்லது நடந்தால் புண்ணியத்தின் பலன், கெட்டது நடந்தால் நீ செய்த பாவத்தின் பலன். எதுவாக இருந்தாலும் உன்னை மட்டும்தான் சார்ந்து வருகின்றது. அதனால் வேறு யாரையும் குறை சொல்லியோ வேறு யாரையும் நீ மனதிற்குள் தேவையில்லாமல் நினைத்து கொள்வதனாலோ எந்த பலனும் இல்லை என்பதனை புரிந்து கொள். நீ நினைத்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களையும் உன்னால் கொண்டு வர முடியும். நீ நினைத்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய திருப்பங்களை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். அதனால் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு திருப்பங்களுக்கும் மாற்றங்களுக்கும் நீ எப்பொழுதுமே தயாராக இரு. நீ நினைத்ததை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடத்திவிட முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு இரு. அதற்கு உன்னுடைய முன்னோர்கள் நாளை உன் இல்லத்திற்கு வரும் பொழுது நிச்சயமாக என் பிள்ளை இந்த ஒரு உணவினை நீ காகத்திற்கு படைத்து விட்டாய் என்றால் அது அவர்களுக்கு உணவு அளித்ததற்கு சமம். நிச்சயமாக மனம் குளிர்ந்து உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் தீர்த்து வைத்து நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க அவர்கள் ஓடோடி வந்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் பிள்ளைக்கு மனதிற்குள் தேக்கி வைத்த சில ஆசைகள் எல்லாம் நிறைவேறாமல் நிராசையாகவே போய்விடுமோ என்ற கவலை இருக்கின்றது. அதனால் நீ செய்கின்ற எல்லா விஷயங்களுமே உன் மனதிற்கு நிறைவையும் உன்னை நம்பி இருக்கின்றவர்களுக்கு மன ஆறுதலையும் கொடுக்கும்படி இருந்துவிட்டது என்றால் நிச்சயமாக எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் பிள்ளையே, நீ மன நிறைவை பெற்றுக்கொள்ள வேண்டும். மன தெளிவினை உடனடியாக பெற்றுவிட வேண்டும். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, எவ்வளவுதான் நடந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி நீ உன் மனதை எப்பொழுதுமே திடமாக வைத்திருக்க வேண்டும். எது வந்தாலும் சாதித்து விட முடியும் என்று நினைக்கின்ற உன்னுடைய எண்ணங்கள் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு உன்னுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதங்களும் உன் இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போனவர்களினுடைய அன்பினையும் நீ பெற்றுக்கொள்ள பல நாட்களாக துடித்து கொண்டிருக்கின்றாய். அவர்களை எப்பொழுதும் நினைத்து நினைத்து மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதனால் என் குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ செய்துவிட்டு நிச்சயமாக மனதிற்குள் அவர்களை நினைத்து பார். அவர்களினுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் உனக்கு முழுமையாக கிடைத்துவிடும். அதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் தேவையில்லை.
என் குழந்தையே, எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு பயத்தை காட்டியதோ அப்பொழுது எல்லாம் அந்த பயத்தை உனக்குள்ளிருந்து நீக்கியது இவர்கள்தான். அதனால் அவர்களை மனதை குளிர வைத்து நீ அனுப்புவாயானால் நிச்சயமாக அவர்கள் என்னாலும் உன்னை தேடி தேடி வந்து ஒவ்வொரு அமாவாசைகளிலும் உனக்கான ஆசிகளை அள்ளி அள்ளி கொடுத்து செல்வார்கள் என்பதில் உனக்கு நிச்சயமாக எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். மற்ற நாட்களில் எல்லாம் அவர்களை நீ தேடவும் வேண்டாம். என் பிள்ளையே, நாளைய அமாவாசை நாள் என்பதனால் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் கோலங்கள் இருக்கக்கூடாது. அம்மா இது பலமுறை சொன்ன விஷயமாக இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை உனக்கு ஞாபகப்படுத்துகின்றேன். நீ அவர்களுக்கு நாளை நிச்சயமாக பூஜைகளை செய்ய போகின்றாய், அவர்களை வழிபடப் போகின்றாய் என்றால் நாளை உன் இல்லத்தின் வாசலில் கோலம் இருக்க வேண்டாம். என் குழந்தையே, நீ நாளை இரவுக்குள், அதாவது காகமானது நாளை மாலை வரை உன்னுடைய இல்லத்திற்கு நிச்சயமாக வரும். வருகின்ற நேரத்தில் அவர்களுக்கு பச்சரிசியோடு எள் கலந்த சாதத்தினை நீ வைக்க வேண்டும். அதாவது பச்சரிசி சாதம் வைத்துவிட்டு அதனோடு எள் கலந்து நீ காகத்திற்கு உணவாக படைக்க வேண்டும். கருப்பு எள், வெள்ளை எள், எது எள் உன்னிடத்தில் கிடைக்கின்றதோ அதை கலந்து நீ வைக்க வேண்டும். எதுவும் இரண்டில் ஒன்று கிடைக்கிறது அல்லது இரண்டுமே கிடைக்கிறது என்றால் இரண்டையுமே கலந்து நீ சாதத்தில் வைக்க வேண்டும். நிச்சயமாக காகம் அதனை உட்கொண்டு உனக்கு நல்ல ஆசிகளை வழங்கிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் எல்லாம் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று இருந்தால் அது நிச்சயமாக நடந்தே தீரும். எல்லா மாற்றங்களும் உன் கண் முன்னால் நிச்சயமாக நடக்கும். என் பிள்ளைக்கு முதலில் மனதிற்குள் தெளிவு வேண்டும். நான் சொல்லும் பொழுது இது என்ன வேடிக்கையாக இருக்கின்றது, காகத்திற்கு உணவு கொடுத்தால் நமக்கு எப்படி நல்லது கிடைக்கும் என்று நினைப்பவர்கள் ஒரு பொழுதும் இதை செய்ய வேண்டாம். ஏனென்றால் நம்பிக்கை இல்லாமல் யார் என்ன செய்தாலுமே அதற்கு பலன்கள் மிக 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 குறைவு. அதுதான் உண்மையும் கூட. நம்பிக்கையோடு செய்கின்றவர்களுக்கு பலன் எல்லாவற்றிலுமே உடனுக்கு உடன் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை தர நினைக்கின்றேன். நான் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை ஏற்படுத்த நினைக்கின்றேன். அதனால்தான் நீ உன்னுடைய குலதெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வம், உன்னுடைய முன்னோர்கள், உன்னுடைய இல்லத்திலிருந்து இறந்து போன கன்னிப்பெண் தெய்வங்கள் என்று இவர்களுக்கெல்லாம் சரியான நேரத்தில் நீ பூஜைகளை செய்து அவர்களை வழிபடும் பொழுது நிச்சயமாக நீ நினைத்தது எல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். நாம் என்ன நினைக்கின்றோமோ, எதை பற்றி யோசிக்கின்றோமோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ இவர்கள் எல்லோருடைய ஆசிகளையும் பெற்றுக்கொண்டாலே உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சீரும் சிறப்புமாக நடக்கத் தொடங்கும். அதில் ஒன்றான முன்னோர்களை வணங்குவதற்கு உகந்த நாளான அமாவாசை திதியில் அவர்களை வணங்குவதற்கு நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் அவர்களின் அன்பு உன்னோடு நிச்சயமாக தொடர்ந்து வரும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டார்கள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.